வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்து முந்து தமிழில் முருகென்று பெயர் படைத்து அந்தத்தில் ஆதி ஆதியிலே அந்தமென வந்த தமிழ் வேலை வணங்குவதே என் வேலை. குழந்தை கவிஞர் அண்ணன் உள்ளிட்ட அவையை வணங்கி வருகிறேன். பெருமைமிகு தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் முகவரி புத்தக விழாவிலே கலந்து கொள்ளும் வாய்ப்பினை கொடுத்த தம்பி நாராயணன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மலரினை வெளியிட்டு சிறப்பித்திருக்கும் குழந்தை கவிஞர் அவர்கள் எங்கள் கண்டனூரைச் சேர்ந்தவர்கள், அறிமுகம் தேவையில்லாத அற்புத மனிதர், மிகச்சிறந்த சிந்தனைவாதி, மிகச்சிறந்த சமூக சேவையாளர். அவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வும் நிறைவு பெறாது என்பது உண்மை. அப்படி தகுதி மிகுதி உடைய ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த மலரினை வெளியிட வைத்திருக்கிறீர்கள். மலரினை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருப்பவர்கள் நமது அமைச்சர் பெருமகனாரின் தவ புதல்வர், எதிர்கால நகரத்தார்களின் நம்பிக்கை நட்சத்திரம், 16 அடி பாய்ந்த வேங்கையின் 32 அடி பாயும் புலியவர்கள், அவையத்து முந்திருப்பு செய்த தந்தைக்கு இவன் தந்தை என்னோற்றார் முதல் என்ற பெருமையை பெற்றுக் கொடுத்திருப்பவர்கள். மிக பொருத்தமான நபரை தேர்ந்தெடுத்து இந்த விழாவினை சிறப்புடன் நடத்தியிருக்கிறீர்கள். அத்துடன் 15 நகரத்தார் சங்க தலைவர்களையும் தேர்ந்தெடுத்து வாழ்த்து சேர்க்க அனுமதித்திருக்கிறீர்கள். அனைத்தும் பாராட்டக்கூடிய செயல். தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தை பாராட்டி மகிழ்கிறேன். விலை போட முடியாத நிலமான தஞ்சை விளைவிக்கும் சென்னல் போலே மலர் மீது செந்தூர் அலை மீது வாழும் மயிலேறும் முருகன் போலே கலைவாழ்வு வாழ்ந்த போதும் நிலை மாறாது இருந்த மாதவி கற்பனை போலே தஞ்சை நகரத்தார் சங்கம் இன்னும் பல ஆண்டு வளர்ந்து சிறக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்து, கற்பக கன்றே களிப்புடன் வந்து வாழ்த்து, மயிலிடை பறக்கும் முருகா மகிழ்வுடன் வந்து நீ வாழ்த்து, பார்க்கடல் பரந்தாமா பள்ளி விட்டு எழுந்து வந்து வாழ்த்து, வானவர் தேவரெல்லாம் வானினை நின்று வாழ்த்த, திருமகள் 8 பேரும் திரண்டு வந்து தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தை வாழ்த்துங்கள் என்ற பிரார்த்தனைகளோடு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.